சூப்பர் ஸ்டார் Rajinikanth மீண்டும் மாஸ் லெவலுக்கு ரீ என்ட்ரி. கூலி படம் ரிலீஸ்க்கு முன்னே பரபரப்பான அப்டேட்ஸ். புதிய பாடல், கிளைமேக்ஸ் ஃபேஸ் ஆஃப், ₹375 கோடி பட்ஜெட், அதிரடி சம்பள விவரங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரைம் பஸ்டர் நியூஸ்ல தான். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பிரைம் பஸ்டர் நியூஸ். இன்று நம்ம பார்க்க போறது கூலி படம் தொடர்பான சூப்பர் ஹாட் அப்டேட்ஸ். Anirudh இசையில் வெளியாகியுள்ள சிகிடு பாடல் தற்போது இணையதளத்தை வச்சிடுச்சு. ரஜினி, நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன், சௌபின் ஷாஹீர், சத்யராஜ், AamirKhan எல்லோரும் ஒரே பாடலில். இந்த வீடியோவில் எடிட்டிங், வாடிவாசல் ஸ்டைல், கலர்ஃபுல் டான்ஸ் விஷுவல்ஸ் என ரசிகர்கள் full goose bumps. Hindi super star Aamir Khan மற்றும் ரஜினிக்குள் இருக்கும் ஆக்ஷன் கிளைமேக்ஸ். இன்சைடர் சோர்சஸ் படி இது இந்தியன் சினிமாவை சலசலப்பாக்கக்கூடிய மாஸ் மோமெண்ட். ரஜினியின் டயலாக் டெலிவரி, அமீரின் இன்டென்சிட்டி, ஒரு நொடியும் சுவாரஸ்யம் குறையாது என்பது உறுதி. கூலி படத்துக்கு Telugu plus overseas distribution rights மட்டும் ரூ. 1.8 கோடியை தாண்டியுள்ளதாம். அதில் யூகே அலோன் Rs 80 கோடி வரை சொல்லப்படுது. சேட்டலைட், டிஜிட்டல் ரைட்ஸ் சேரும்போது ரிலீஸ்க்கும் முன்னே ப்ராஜெக்ட் ப்ராஃபிட்டுக்கு போயிடுச்சு. SunPictures இந்த படத்துக்கு ரூ. 375 கோடி வரை செலவழிக்கிறது என்பது நம்பிக்கைக்குரிய தகவல். சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு மட்டும் Rs 180 280 கோடி வரை சம்பளம். ஆமீர் கான்க்கு Rs 25 30 கோடி. டைரக்டர் LokeshKanagaraj உக்கு கரியர் ஹையஸ்ட் ரெம்யூனரேஷன் என்பதும் ரசிகர்களுக்குள் வைரலாகும் தகவல். கூலி படம் 100 நாள் கவுண்ட் டவுன் ப்ரோமோ வெளியானதுமே வைரல். ஆக்ஷன் சீன்ஸில் சில இடங்களில் பாடி டபுள் பயன்படுத்தப்பட்டதற்கான அனாலிசிஸ் கூட வந்திருக்கு. அதோடு டி ராஜண்டர் ஒரு பாட்டு ப்ரமோவில் கலந்து கொண்டிருக்கிறார் என்றதும் ஹார்ட்கோர் ஃபேன்ஸ்க்கு ட்ரீட் ஆகியிருக்கு. கூலி வெறும் படம் இல்ல, ஒரு இண்டஸ்ட்ரி செலிப்ரேஷன். மாஸ் பாடல், mass cast, mass budget, mass hype. August 14, 2025, day one ticket ready பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ல உங்க எதிர்பார்ப்புகளை சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.